எனினிய சகாக்கள், இதனோட புது project Kawasaki K B hundred R T C rebuild. இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணியிருப்பேன். அதுலேயுமே சப் கேட்டகரிஸ் பார்ட்ஸ் தனியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது chapter eight removing other parts. அதில் பார்ட் ஃபைவ்ல இருக்கும் பேரிங் அசம்பிளி கோன் செட்டோடது, அப்புறம் ஸ்ப்ராக்கெட் அசம்பிளி எப்படி ரிமூவ் பண்ணணும்னு பார்க்கலாம். இது ரியர் வீல் செயின் ஸ்ப்ராக்கெட். இதை வந்து ஆறு நட்டை வச்சு லாக் பண்ணியிருப்பாங்க. அதில் மூணு வாஷர்ஸ் வரும். இந்த மூணு வாஷர்ஸுமே அந்த நட்டை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி லாக் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வைப்ரேஷன் அப்புறம் இந்த வீல் சுற்றுது, இந்த ரீசன்னால் கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு இந்த வாஷரை பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸ்க்ரூ டிரைவர் இல்லைன்னா கட்டிங் பிளேயரை வச்சு அப்படியே நிமித்திக்கோங்க. தேவைப்பட்ட சுத்தியில் வச்சு ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃப்ளாட் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிறது. இப்போ டூல் ஆக்சஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் டூலை வச்சு நீங்கள் ஈஸியாக கலத்த ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஃபோர்டீன் எம்எம் ஸ்பேனர் யூஸ் பண்ணியிருப்பேன். அப்புறம் ஒவ்வொன்றா அப்படியே கலத்த ஆரம்பிச்சிருங்க. இதை முடிச்சுட்டு அப்புறம் வாஷர்ஸையும் ரிமூவ் பண்ணிடலாம். அப்புறம் இதோட பார்ட்டை பற்றி சொல்லணுன்னா சுசுக்கிக்கும் yamahaக்கும் ஓரளவுக்கு கிடைக்கும். yamahaக்கு நல்லாவே கிடைக்குது. suzuki டூ ஸ்ட்ரோக் பைக்ஸுக்கு ஓரளவுக்கு கிடைக்குது. ஆனால் கவாசகி வந்து சுத்தமாக கிடைக்கவே மாட்டேங்குது. நம்ம இதை எடுத்துகிட்டு போகும்போது சிடி ஹண்ட்ரடோடதும் பாக்ஸரோடதும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹோல்ஸ் வரும், இதில் சிக்ஸ் ஹோல்ஸ் வரும். அதனால் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் இதை ஃபுல்லாக எடுத்து முடித்ததுக்கப்புறம் இது வந்து நம்ம ரொம்ப நாள் வண்டி ஓடாமல் இருந்ததுனால கொஞ்சம் ஜாம் ஆகிருக்கு. அதனால் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு சைடில் ஃபுல்லாக டேப் பண்ணிங்கன்னா, இல்லை மேலேயும் ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்புறம் இதை எடுத்து முடித்ததுக்கப்புறமா இது வந்து இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஹப் அசம்பிளி வரும். இந்த ஹப் அசம்பிளியில் ஆறு போல்ட், அதாவது ஸ்கொயர் டைப்பில் இருக்கும் இந்த போல்ட்ஸ் எல்லாமே. இது வந்து அப்படியே செல்ஃப் லாக்கிங் மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சைடு நம்ம டைட் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹோல்ட் பண்ணும். இந்த ரீசனுக்காக தான் நான் வந்து மெயினாக க்ளவுஸ் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது விழும், நம்ம சேஃப்டி தான் முக்கியம். ஏதாவது கடிச்சிரும். ஏன்னா இது வந்து restoration ப்ராஜெக்ட், நார்மலாக சர்வீசிங் இல்லை. இது முடிச்சதுக்கப்புறமா இது வந்து க்ரஷர் ரப்பர். எப்பப்போ நீங்கள் வந்து புது ஸ்ப்ராக்கெட் மாற்றுறீங்களோ அப்போ புது க்ரஷர் ரப்பர், அப்புறம் ஸ்ப்ரா இது ஸ்ப்ராக்கெட்டோட பேரிங் அசம்பிளி, அப்புறம் க்ரீசிங், இது எல்லாமே கண்டிப்பாக பண்ணணும். இதுவும் புதுசு வாங்கிருங்க. இதுவும் ஃப்ரண்ட் பார்ட்டோட ஸ்ப்ராக்கெட்டு எல்லாமே கொண்டு போய் புதுசாக மாற்றிடுங்க. அப்புறம் இது கோன் அசம்பிளி, கோன் அசம்பிளியோட லோயர் பார்ட்டு. இது எல்லாமே டூ வீலர் பைக்ஸில் மேக்ஸிமம் இது வந்து கீழே தான் வரும். இது வந்து ஒரு சில பேர் வந்து வெளியில் இருக்க லேத்தில் கொடுத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ப்ராசஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது ஒரு ப்ராசஸ். ஸ்க்ரூ டிரைவரை வச்சு அப்படியே லைட்டாக தண்ணி இந்த கேப்பை பெருசாக்கிக்கோங்க. அப்புறம் அப்படியே அடிச்சு அடித்து கலத்திடுங்க. லேத்தில் பண்ணுறது ஒரு ப்ராசஸ். தேர்டு வந்து ஹீட் கன்னை வச்சு லைட்டாக ஹீட் பண்ணியும் எடுப்பாங்க. இன்னொன்று வந்து வெல்டிங் டார்ச்சை வச்சு ஹீட் பண்ணி அப்படியும் எடுப்பாங்க. இதில் உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதில் எடுத்துக்கோங்க. நார்மலாக ஈஸியாக சும்மா கலத்தினாலே வந்துடும். சில இது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது முடிச்சதுக்கப்புறமா மேலே ஃப்ரேம் அசம்பிளியில் ரெண்டு இருக்கும், மேலே ஒன்று கீழே ஒன்று, ரெண்டு பேரிங்கும் இருக்கும். அதுக்கப்புறம் கோன் அசம்பிளியோட டாப்பில் ஒரு இது இருக்கும். இதுக்கு நடுவில் பால்ஸ் வச்சு க்ரீஸ் வச்சு பேக்கிங் பண்ணியிருப்பாங்க. இதை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு சுத்தியில் வச்சு ஒரு கம்பியை வச்சு டேப் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது நான் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணுறேன். ஏன்னா பெயிண்ட் அடிக்கிறப்போ அந்த சைட்லலாம் பட்டிருக்கும், அப்புறம் அசம்பிள் பண்ண கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. வேறு வீடியோவில் பார்ப்போம்.